Hey guys, welcome to our channel. If you like this video, do subscribe, like, share and comment.
Hi my dears, இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா இந்திய ஆட்சியியல் இருக்கு இல்லையா, இந்திய ஆட்சியியல்ல இந்திய அரசியல் அமைப்பு தான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து பகுதி 2. நான் ஏற்கனவே பகுதி 1 போட்டிருக்கேன், இது பார்ட் 2. இப்ப பாருமா, இந்திய அரசியலமைப்பு தலைவர் யாரு? குடியரசு தலைவர். இந்திய அரசியல் அமைப்பின் தலைவர் குடியரசுத் தலைவர். இந்திய அரசியல் அமைப்பில் தரப்படாத நிறுவனம் எது? திட்ட ஆணையம். இந்திய அரசியலமைப்பு நடைபெற்ற காலம், இந்திய அரசியலமைப்பு எந்த டயத்துல நடந்துச்சுன்னா 9 டிசம்பர் 9 1946ல இருந்து 1946 24 ஜனவரி 1950 வரைக்கும். 9 டிசம்பர் 1946 இருந்து 24 ஜனவரி 1950 வரை. அடுத்து பாருங்க, மேலவை மாநிலங்கள் குழு. அதாவது நல்லா கவனிச்சீங்க, எந்த அவை மாநிலங்கள் அவை குழு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டாங்கன்னா மேலவை அப்படின்னு எழுதணும். மேலவை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு கேட்டாங்கன்னா மாநிலங்களவை குழு, மாநிலங்களின் குழு. எப்படி கேள்வி கேட்டாலும் உங்களுக்கு பதில் எழுத தெரியணும். அடுத்து பாருங்க, இந்திய அரசியலமைப்பு உறுப்பு எந்த உறுப்பு? 333 கீழ் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு உறுப்பினரை நியமன உறுப்பினராக ஆளுநர் நியமிக்கிறார். இதுல நிறைய கேள்வி கேட்பாங்க, எப்படி மாத்தி மாத்தி கேட்கறாங்க பாருங்க. இந்திய அரசியலமைப்பு இந்த உறுப்பு வந்து உங்களுக்கு கேட்பாங்க டேஷ்ல, டேஷின் கீழ். அதே மாதிரி இங்கேயும் கேட்டிருப்பாங்க, ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தை டேஷ் சேர்ந்த அப்படின்னு கேட்பாங்க. டேஷை சேர்ந்த ஒரு உறுப்பினரை நியமன உறுப்பினராக யார் நியமிக்கிறார் அப்படின்னு கேட்பாங்க. அப்ப இதுவும் உங்களுக்கு பதிலா வரும், இதுவும் பதிலா வரும், இதுவும் பதிலா வரும். இது எல்லாத்தையுமே நல்லா படிச்சீங்க. இந்திய அரசியலமைப்பு உறுப்பு 333 கீழ் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தை சேர்ந்த ஒரு உறுப்பினரை, ஏன்னா ஒரு உறுப்பினர் இரு உறுப்பினர்லாம் இருக்குது, இதுல வந்து ஒரு உறுப்பினரை நியமன உறுப்பினராக ஆளுநர் நியமிக்கிறார். யார் நியமிக்கிறார்னு கேள்வி கேட்டா கூட உங்களுக்கு ஆளுநர் அப்படிங்கிறது எழுத தெரியணும், சரியா? அடுத்து பாருங்க, சட்டமன்றம் என்பது சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு ஆகும். சட்டமன்றம் என்பது டேஷ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல இதை நீங்க சூஸ் பண்ணணும். சட்டம் இயற்றுகின்ற உச்ச அமைப்பு ஆகும். தேசிய சட்டமன்றம் நாடாளுமன்றம் என்று அழைக்கப்படும். தேசிய சட்டமன்றம் எவ்வாறு அழைக்கப்படும்? ஆப்ஷன்ல நீங்க நாடாளுமன்றத்தை சூஸ் பண்ணணும். அடுத்து பாருங்க, மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள, அதாவது எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள் கேள்வி கேட்பாங்க இல்லையா, அதுக்கு மக்களவை உறுப்பினர்கள் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மக்களவை உறுப்பினர்கள், இப்ப கூட நம்ம ஓட்டு எலெக்ஷன்ல ஓட்டு போட்டு எல்லாரையும் கொண்டு வந்தோம் இல்லையா, அது மாதிரி மக்களவை உறுப்பினர்கள் நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர் நீதிமன்றங்களின் நீதிபதிகளின் பதவி நீக்கம் செய்யும் முறை கண்டன தீர்மானம் ஆகும். உச்ச நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதி உயர் நீதிமன்றத்தில் உள்ள நீதிபதியை பதவி நீக்கம் எந்த திட்டத்தின் படி நம்ம பதவி நீக்கம் செய்யப்படும்னா கண்டன தீர்மானம். அடுத்து பாருங்க, மாநிலங்களவையின் தலைவர் யாரு? குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையின் தலைவர் யாரு? குடியரசு துணைத் தலைவர். இப்ப இந்த மாநிலங்களவையின் தலைவர் குடியரசு துணைத் தலைவர்னு தெரியும். இப்ப அந்த மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யார் அப்படின்னா இந்திய குடியரசு துணைத் தலைவர். மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யாரு? இந்திய குடியரசு துணைத் தலைவர். நாடாளுமன்றத்தின் மக்களவை நிதி முன்வரவை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் எந்த அவை அப்படின்னு கேட்பாங்க. நாடாளுமன்றத்தின் எந்த அவை நிதி முன்வரவை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளதுன்னு கேட்டாங்கன்னா மக்களவையா மாநிலங்களவையா நம்ம கேட்டிருப்பாங்க ஆப்ஷன்ல, அதை மக்களவையை நம்ம எழுதணும். இதே நாடாளுமன்றத்தின் மக்களவை டேஷ், இங்க டேஷ் கொடுத்திருந்தாங்கன்னா நிதி முன்வரவை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளது, இதையும் கேட்பாங்க. நாடாளுமன்றத்தின் மக்களவை எதை நிறைவேற்ற அதிகாரம் கொண்டுள்ளதுன்னு சொல்லி கீழே ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதுல நம்ம எதை சூஸ் பண்ணணும்? நிதி முன்வரைவை. அடுத்து பாருங்க, மக்களவை உறுப்பினர்களின் குறைந்தபட்ச வயது என்ன? 25. மாநிலத்தின் ஆளுநர் மாநிலத்தின் அரசியலமைப்பு தலைவர் ஆவார். நம்ம மாநிலத்தின் ஆளுநர் இருக்காங்க இல்லையா, அவங்கதான் நம்ம மாநிலத்தோடைய அரசியலமைப்பு தலைவரும் ஆவாங்க. அடுத்து பாருங்க, குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசுத் துணைத் தலைவர் எவ்வளவு காலம் வரை குடியரசுத் தலைவர் பதவியில இருக்க முடியும் அப்படின்னாக்க 6 மாதங்கள் வரை, அதிகபட்சம் 6 மாதங்கள். குடியரசுத் தலைவரின் மரணத்தின் போது குடியரசு துணைத் தலைவர் அதிகபட்சமாக 6 மாதங்கள் வரை குடியரசுத் தலைவர் பதவியில் வகிக்கலாம். அடுத்து பாருங்க, பாதுகாப்பு படைகளின் தலைமை அதிகாரி யாரு? இந்திய குடியரசுத் தலைவர். அவ்வளவுதான் இன்றைய வகுப்பு. அடுத்த வகுப்புல பார்ப்போம். Thank you, all the best.